நடிகரும் dmdk தலைவருமான கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் கடந்த 4 வருடங்களாக சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று காலை அவருக்கு கொரோனா தொற்று இருப்பதாக உறுதி செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அவருக்கு மூச்சு விடுவதில் சிரமம் இருந்ததால் வெண்டிலேட்டர் உதவியுடன் சிகிச்சை அளிக்கப்பட்டது. இருந்தபோதும் சிகிச்சை பலன் அளிக்காமல் நேற்று காலை அவர் உயிரிழந்தார். கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மறைவிற்கு பிரபலங்கள் பலரும் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். மேலும் இன்று அதிகாலை 4 மணி அளவில் கேப்டன் அவர்களின் உடல் dmdk அலுவலகத்தில் இருந்து சென்னை தீவுத்திடலுக்கு எடுத்துச் செல்லப்பட்டு மதியம் 1 மணி வரை அங்கே மக்களின் பார்வைக்காக வைக்கப்பட்டு அதன் பிறகு மீண்டும் மாலை 4:45 மணிக்கு முழு அரசு மரியாதையுடன் dmdk அலுவலகத்தில் அவர் உடல் நல்லடக்கம் செய்யப்பட உள்ளது. இந்த நிலையில் அவரது இறுதி ஊர்வலத்தின் போது சாலையில் போக்குவரத்து நெரிசலை தவிர்ப்பதற்காக காயிதே மில்லத் பாலம் முதல் ஓமந்தூரார் அரசு மருத்துவமனை வரை போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகி உள்ளது.